வணக்கம். Kongu Nattu Samayal மூலம் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, 1/2 கிலோ வடைப்பருப்பு எடுத்து நல்லா ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சு அதை நல்லா களைஞ்சிட்டு 1 மணி நேரம் ஊறிச்சு. ஊறினோடனே நல்லா களைஞ்சிட்டு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 3 பூண்டு பல், சோம்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு, சின்னதாக 2 துண்டு பட்டை, காரத்துக்கு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரிலேயே கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி இந்த பதத்துக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏற்கனவே அந்த வடைப்பருப்பில் சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு உலர்ந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது இதுக்கு கருவேப்பிலை தேவையான அளவு போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொத்தமல்லி தலையும் அதே மாதிரியே பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வெங்காயம் நான் ஒரு 3 வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. நல்லா பிசைஞ்சிட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்போது நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு வடை சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயே ஒரு ஒரு உருண்டைகளாக எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டு தட்டி மசாலா வடை, பருப்பு வடை, மசாலா வடையை வந்து இதே மாதிரி போட்டு போட்டு சுட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்படி நல்லா ஹையில் ஃப்ளேம் வைக்காமல் இந்த மீடியம் சைஸ்லேயே நம்ம வந்து வச்சுக்கணுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் இருந்தாலும் சரி, ஹையில் இருந்தாலும் நடுவில் வடையில் பருப்பில் வேகாது. அதனால் மீடியமே வச்சுக்கணும். மீடியமே, அதாவது சிம்மில் வைக்காமல் ஹைலேயும் வைக்காமல் மிதமான சூட்லேயே வெந்துட்டு இருந்தது அப்படின்னாக்கா எண்ணெய் அதிகம் இழுக்காது. இதை நாம் மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்காது இல்லைங்களா? 4 பேர்த்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால காடு தோட்டங்களில் வேலை செய்கிறவங்க யாருக்காவது பார்த்து கொடுக்கலான்னு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் அப்படியே வண்டியில் ஒரு 1.5 கிலோமீட்டர் போனாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்தக்காரங்களே தட்டெடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே போய் நாங்கள் அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது எனக்கு அத்தை பொண்ணு முறையாகிறவங்க தான் அங்கே தட்டு அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் வந்து அவங்கெல்லாம் தட்டை அறுக்கிறத பார்த்தோன்னே அவருக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சுங்க. எங்களுக்கும் அவங்கள பார்த்தோன்னே ஒரே குஷியாயிடுச்சு. அவரும் வந்து ஒரு கருக்கருவாள் கொடுங்க, நானும் தட்டை அறுக்கிறேன் அப்படின்னு போய் நின்றுட்டாருங்க. அப்புறம் அவரும் ஒரு கருக்கருவாள் எடுத்துகிட்டு பாருங்கள் தட்டை அறுக்கிறாரு பாருங்கள்.
அவர் வந்து விவசாய குடும்பத்தில் பிறந்தவருங்க. சின்ன வயசுலேருந்தே விவசாயம் பண்ணி பழகுனதுனால தோட்டம், காடு, வேலைகள் எல்லாமே அவருக்கு நல்லா தெரியுங்க. எனக்கெல்லாம் இது எதுவும் தெரியாதுங்க. பார்த்தா செய்யலாங்க, சின்னதாக மைல்டாக ஏதாவது செய்யலாமா ஒழிய இவங்கள மாதிரியெல்லாம் வேலை செய்ய எனக்கு தெரியாது. அப்போ அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக அவங்களோட சேர்ந்து சிரித்து பேசிக்கிட்டு கலகலப்பாக தட்டை அறுத்தாருங்க. நான் நின்றுட்டு வேடிக்கை பேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து எங்கள் அத்தை பொண்ணுக்கிட்ட கேட்டேன், அக்கா தட்டை அறுக்கிறீங்கள, ஒரு பாட்டு பாடுங்க, ஒரு பாட்டு சொல்லுங்கள், ஒரு கும்மி பாட்டு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டேன் நான். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கும்மி பாட்டு இப்போ தட்டை அறுக்கிற போது எப்படி கும்மி பாட்டு சொல்லிட்டு அறுக்கிறது, கூட ஏலேலோ போட்டால் தானே நல்லாயிருக்கும், அப்போ தானே பாட்டு வரும் அப்படின்னாங்க. அப்புறம் நாங்கள் சொன்னோம், சரி நாங்கள் ஏலேலோ போடுறோம், நீங்கள் பாடுங்க அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கனாக்கா எங்கள் வீட்டுக்காரரை, நீங்கள் ஏனுங்க வெயிலில் இங்கே தட்டை அறுத்துட்டு இருக்கிறீங்க, போய் பனைமரத்து நிழல்ல போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கை காமிச்சு அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு, இதில் என்ன இருக்குதுங்க சம்மந்தி, நான் அறுக்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜாலியாக தட்டை அறுத்து போட்டுக்கிட்டு இருந்தாருங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரி அரியாக போட்டிருக்குறாங்க. பாருங்கள், இந்த அரியாக அறுத்து போட்டிருக்கிறதுல கொக்கு நிறைய கொக்கு வருதுங்க. அது எதுக்காக வருது அப்படின்னா, இந்த தட்டை அறுக்கும்போது சின்ன சின்ன பூச்சி, வண்டு, புழு இது எல்லாமே பறக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்காக இந்த மாதிரி வரும். இது வெய்ய நேரத்துக்கே இத்தனை வருதுங்க. காலையில் சாயந்தர நேரமெல்லாம் இவங்க தட்டை அறுக்கும்போது இவங்க கூடையே கால்கிட்டையே கும்பல் கும்பலாக வருங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த அக்கா பாட்டு பாடுறாங்க. குமிஞ்சிட்டு தட்டை அறுத்துட்டே பாட்டு பாடுனதுனால அது சரியானபடி ரெக்கார்ட் ஆகலைங்க. ரெக்கார்ட் ஆகாதனால நான் அதை அப்படியே டெலீட் பண்ணிட்டேன். அவங்க பாடுனாங்க, ஆனால் அது கிளியராக வரலை, அதனால் டெலீட் பண்ணிட்டேங்க. அப்புறம் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கிறத எங்கள் வீட்டுக்காரர் பார்த்துக்கிட்டு அவருக்கு ஒரே குஷி ஆகிடுச்சு. அப்படியே தட்டை அறுத்து கையில் வச்சுக்கிட்டே ஒரு ஆட்டம் போட்டுட்டாருங்க, ஒரு டான்ஸ் ஆடிட்டார். பாருங்கள், அதான் ஒரு ஹாப்பியாக ஒரு சந்தோஷமாக ஒரு டான்ஸ் ஆடினார். அப்புறம் கொஞ்ச நேரம் அறுத்துட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பனங்க மரத்து நிழலில் வந்து உட்காந்து எல்லோரும் தண்ணி குடிச்சிட்டுங்க. நான் எடுத்துகிட்டு வந்த வடையை கொடுத்தேன். பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டி கூட அந்த வடையினோட மணத்துக்கு வந்து வடை சாப்பிட்றதுக்கு வந்து பிடுங்கிறதுக்கே வருதுங்க. கையில் இருக்கிற வடையை பிடுங்கிறதுக்கே வருது. பக்கத்து தோட்டத்தில் எங்கள் அத்தை பொண்ணு, பொண்ணோட பொண்ணு அவங்க வேலை செஞ்சிட்ருந்தாங்க. அவங்களையும் கூப்பிட்டு அவங்க கையிலையும் ஒரு வடை கொடுத்துரு எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க. இதை நம்ம சாப்பிட்டதை விட மற்றவங்களாம் சாப்பிட வச்சு பார்க்கும்போது ஒரு அலாதி சந்தோஷங்க. உண்மையிலேயே எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
அவங்க வந்து ஃப்ளாஸ்கில் காஃபி கொண்டு வந்திருந்தாங்க. என்ன குடிக்க சொல்லி கேட்டாங்க. நான் அதிகமாக காஃபி, டீ காஃபி அதிகம் சாப்பிட மாட்டேனுங்க. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் மட்டுமே அந்த டீ காஃபி வாங்கி சாப்பிட்டாரு. அந்த நேரம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் எல்லாமே என்ன சொல்கிறது, புதுவிதமான அனுபவமாகவும் இருந்தது. நான்லாம் சின்ன வயசில் வந்து இந்த மாதிரி காட்டுகளில் கடலக்கா பறிக்கும்போது, தட்டை அறுக்கும் போதெல்லாம் வந்து உட்காந்து நாங்கள் எல்லாருமே பனைமரத்தடியெல்லாம் உட்காந்து சாப்பிட்ட நினைவுகள்லாம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. பாருங்கள், ஆட்டுக்குட்டியே பக்கத்தில் எல்லாம் கொக்கு வந்ததுங்க. அந்த அறுத்த தட்டு இந்த மாதிரி தாங்க குச்சி ஊனுவாங்க. 3 நாள் 4 நாள் காஞ்சதுக்கப்புறம் கட்டி இப்படி ஊனுவாங்க. இந்த மாதிரியான காட்டில் வேலை செஞ்ச அனுபவம் இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.